எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இந்த பழம் கிடைத்தால் வாங்கி வந்து பூஜை அறையில் வைத்து வழிபடுங்கள். வீட்டிற்கு நல்ல செல்வ வளம் கிடைக்கும், சகல செல்வங்களும் ஐஸ்வர்யமும் நிறைந்தது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். பொதுவாகவே பூஜை அறையில் நம்ம சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சு நெய்வேத்தியம் பண்ணுவோம். அப்போ அது ஒரு சில பேர் கேட்குறது உண்டு, இதெல்லாம் நீங்கள் செஞ்சு வச்சு சாமி கும்பிட்றீங்களே, இல்லைன்னா இதெல்லாம் செஞ்சிட்டு போய் கோவிலில் கொடுக்குறீங்களே, தெய்வம் வந்து சாப்பிடுதா அப்படின்னு கேட்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு வேணுன்றதுக்காக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு ஒரு சில பேர் நம்ம செய்கிறத பார்த்து ஒரு நையாண்டித்தனமாக நம்மளை கேலி பண்ணுறவங்க உண்டு. அதே மாதிரி நம்ம பூஜை பண்ணுறத பார்த்தோ, நம்ம கோவிலுக்கு போகிறத பார்த்தோ, நம்ம கோவிலில் போய் கும்பிட்றத பார்த்தோ நம்மளை கேலி பண்ணுறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இவங்க நம்மளை கேலி பண்ணுறாங்களே, இவங்க நம்மளை இப்படி செய்ய பேசுகிறாங்களேன்றதுக்காக அந்த பூஜை பண்ணுற விஷயங்களோ, விளக்கேற்றுற விஷயமோ, கோவிலுக்கு போகிற விஷயமோ, அல்லது நெய்வேத்தியங்கள் செய்யறது, சாப்பாடு செஞ்சு வச்சு கும்பிடுற விஷயங்களோ நம்ம ஒரு பொழுதும் கைவிடவே கூடாது. அதை இன்னும் இன்னும் நம்மளால் எவ்வளோ இம்ப்ரூவ் பண் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும். எந்த அளவுக்கு நம்மளால் அந்த பூஜையை இன்னும் அதிகமாக நம்மளால் கும்பிட முடியுமோ, இன்னும் அதிக அளவுக்கு கோவிலுக்கு போக முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம கோவிலுக்கு போயிட்டு வரணும். இப்போ இந்த நெய்வேத்தியம் என்பது இதுக்காக கிடையாது. சாமி சாப்பிட்றது அப்படின்றது ஒரு விஷயம், சாமி சாப்பிட்றதுக்காக நம்ம வைக்கிறது கிடையாது. நம்மளால் எவ்வளோ செய்ய முடியும், என்னால் என்னென்ன நெய்வேத்தியம் பண்ண முடியும், என் உடல் உ என் உடல் உழைப்பால் நான் என்னென்ன செய்ய முடியும் அப்படின்றத செஞ்சு எனக்கு இதெல்லாம் நீ கொடுத்ததுக்கு நன்றி கடவுளே அப்படின்னு தெய்வத்துக்கிட்ட வச்சு காட்டிட்டு நம்ம சாப்பிட்றது தான் அது. தெய்வம் சாப்பிடுதானே ஒரு சில நேரம் நம்ம நம்பிக்கை இருக்குது. நம்ம ஏதோ ஒரு நெய்வேத்தியம் சாமிக்கு வைப்போம், அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைஞ்சிருந்தோன்னா நம்ம சந்தோஷப்படுவோம். நம்ம வீட்டு தெய்வம் அதை எடுத்திருக்குன்னு நம்ம அது ஒரு நம்பிக்கை வச்சு கும்பிடுறாங்க பார்த்தீங்களா, அது அவங்களுக்கெல்லாம் அது காட்டும், அந்த அறிகுறி நமக்கு காமிக்கும். அதே மாதிரி ஏதாவது ஒரு பழம் நம்ம நம்ம ஒரு ஒரு சில நேரம் ஒரு சில விஷயங்கள் நம்ம செய்வோம். இந்த இறப்பு நடந்த வீட்டில் கூட முப்பதாம் நாள் அன்னைக்கு அவங்க உள்ளே வந்துட்டு போன மாதிரி ஒரு ஐதீகம் ஒன்று செஞ்சு வைப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா காலையில் சொல்லுவாங்க வந்துட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு அந்த ஒரு அடையாளத்தை வச்சு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு தெய்வமே நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டு போனதுக்கு அர்த்தம் தான் அதெல்லாமே. அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் இப்போ இந்த பழம் வந்து எப்பவுமே பூஜை அறையில் நீங்கள் வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் என்பது எப்பவுமே நீங்கள் வைக்கக்கூடிய நெய்வேத்தியங்களில் ஒன்று. அது கண்டிப்பாக நீங்கள் வைங்க. இப்போ நான் சொல்ல போகிற பழம் வந்து நெய்வேத்தியம் கிடையாது. இது எப்பவுமே பூஜை அறையில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி, வீட்டுக்கு செல்வ வளம், ஐஸ்வர்யம் நிறைந்தது அந்த பழம், சகல செல்வங்களும் தரக்கூடியது. அதனால தான் அந்த காய் கிடைச்சாலும் சரி, இல்லை பழம் கிடைச்சாலும் சரி, உங்களுக்கு கிடைச்சிச்சின்னா நீங்கள் வாங்கிட்டு வந்து தாராளமாக பூஜையில் வச்சு வணங்குங்க. இப்போ நம்ம சிவன் கோவிலுக்கு போகிறோம். சிவன் கோவிலில் உள்ளே போன உடனே நம்மளுக்கு எல்லா தெய்வமும் அங்கே இருக்கும் பார்த்தீங்களா. ஆஞ்சநேயர் இருப்பார். இந்த பக்கம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா சந்திரன், சூரியன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர், அதுக்கப்புறம் நான் கணபதி, தட்சிணாமூர்த்தி, சிவன் கோவிலில் சொல்கிறேன். பின் அதே மாதிரி விநாயகர் ஒரு பக்கம் இருப்பார், முருகர் ஒரு பக்கம் இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய ம சிவனோட பின்புறம் பார்த்தீங்கன்னா விஷ்ணு பெருமாள் நிற்பார். அப்போ அந்த பெருமாள் எப்படி சிவன் கோவிலில் பெருமாள் எப்படி நிற்கிறாரு, அதே மாதிரி துர்கை, அந்த துர்கையிலே விஷ்ணு துர்கைன்னு ஒன்று இருக்கும், சாதா துர்கையும் ஒன்று இருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்களில் இப்போ துர்காதேவி இருப்பாங்க, நவகிரகம் இருக்கும். என்னான்னு அந்த சைடு நவுந்து போய் பார்த்தீங்கன்னா காலபைரவர் இருப்பார். இது எல்லாம் முடிச்சுட்டு போகிற போகிற வழியிலேயே சண்டிகேஸ்வரர், சண்டிகேஸ்வரர் பக்கத்துலேயோ இல்லை அவங்களுக்கு எங்கே வசதியாக இருக்குதோ, எந்த இடத்துல அவங்களுக்கு நிலம் நிலம் இருக்குதோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வில்வ மரம் என்பது அந்த கோவிலில் கண்டிப்பாக இருக்கும். சிவன் கோவிலில் வில்வ மரம் இல்லாத கோவிலே இருக்காது. இல்லை ஒரு சில கோவிலுங்களில் வில்வ மரம் வந்து எங்களுக்கு கற்பக கற்பக விருட்சம் கிடையாதுன்ட்டு வேறு மகிழ மரம் அந்த மாதிரி மரங்களை கூட வச்சுருப்பாங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த வில்வ மரம் இருக்கிற கோவிலை போய் பாருங்களேன், நல்ல ஒரு வசதி வாய்ப்பு, நல்ல ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு செழிப்பான கோவில் மாதிரி அது இருக்கும். அந்த வில்வ மரத்தை போகிற போக்கில் நம்ம போயிட்டு எதையும் அதில் கண்டதையும் நம்ம நம்ம கையால் எடுத்து போய் ஒரு தண்ணி தான் ஊற்றலாமே தவிர, ஒரு சிலர் வந்து பாலால் அபிஷேகம் பண்ணுறேன்னு பண்ணுறாங்க. அது தயவு செய்து அந்த மாதிரி செய்யாதீங்க. கோவிலை வந்து அசுத்தம் பண்ணுறதுக்கான வழி தான் அது. பாலால் வில்வ மரத்தை அபிஷேகம் பண்ணிங்கன்னா அந்த அந்த பால் ஸ்மெல் ஆகப்பட்டது கெட்டு போய் அந்த இடத்துல ஒரு ச கெட்ட வாடையை உண்டு பண்ணும். அது யாருக்கு கெடுதல்? நம்மளுக்கு தான் கெடுதல். அதனால் இந்த வில்வ மரத்தை நீங்கள் தொட்டு வணங்குங்க. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ வில்வ மரத்தை தொட்டுக்கிட்டே கேட்டு பாருங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நூறு பவுன் கேட்டால் கூட கண்டிப்பாக வாரி வழங்கும் அந்த வில்வ மரம். ஏன் அப்படி அந்த வில்வ மரத்துக்கு அப்படி என்ன ஒரு சக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி, சாட்சாத் மகாலட்சுமியின் ரூபமே வில்வ மரம். அந்த வில்வ மரம் இருக்கிற கோவில்கள் எல்லாமே செழிப்பான ஒரு கோவில்களாக இருக்கும். இப்போ வில்வ மரத்திலிருந்து ஒரு காய், அந்த ஒரு காயோ இல்லை ஒரு பழமோ, வில்வம் பழம்னு சொல்லுவாங்க, வில்வம் காயுன்னு சொல்லுவாங்க. அந்த காயே நாளடைவில் பழமாக மாறும், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் எக்காரணம் கொண்டும் நீங்களாவே அங்கே இருக்குது சிவன் கோவிலேருந்து மட்டும் அதை ஆயிரம் அர்த்தம் சொல்லட்டுங்க. அதுக்கு சிவன் சிவன் சொத்து கொலநாசம்னு சொல்லிட்டு அதுக்கு வேற வேற அர்த்தங்கள் சொன்னால் கூட என்ன என்ன கேளுங்களேன், நான் வந்து விபூதி கூட எடுத்துகிட்டு வர யோசிப்பேன் சிவன் கோவில்லேருந்து. சிவன் சொத்து குலநாசம் என்னும் போது நம்ம அதுக்கு நம்மளுக்கு அது தேவையே இல்லை அப்படின்ற மாதிரி விபூதி அங்கேயே இட்டுக்கிட்டு சிவா ஈஸ்வரா ஈஸ்வரான்னு இட்டு தலையில் தே மேலே தலை மேலே போட்டுப்பேன், வயிற்றுல தடவிப்பேன், நெத்தியில் இட்டுப்பேன், வாயில் கொஞ்சம் போட்டுப்பேன், நோய் நொடி இல்லாமல் இருக்கட்டும்னு. அதே மாதிரி அங்கேயே ஒரு விபூதி கொட்டுறதுக்கு ஒரு கிண்ணம் வச்சுருப்பாங்க, அந்த கிண்ணத்துலேயே வச்சுட்டு வந்துடுவேன். அதே மாதிரி சண்டிகேஸ்வரர்கிட்ட வந்து சில பேர் கையை தட்டுவாங்க, அதுமாரி தட்டக்கூடாது. என் கையில் ஒன்றும் இல்லைன்னு சண்டிகேஸ்வரர்கிட்ட கையை எப்படி தடவி காட்டணும், நான் எதுவுமே எடுத்துகிட்டு போகல கோவிலேருந்து அப்படின்னு சொல்லி காட்டிட்டு தான் நம்ம வெளியிலே வரணும். இப்போ நீங்கள் கேட்கலாம், அம்மா வில்வ மரம் கோவிலில் இருக்குது, நான் அங்கேருந்து இந்த வில்வ பழம் எடுத்துகிட்டு வரலாமா அப்படின்னு. அங்கேருந்து நீங்கள் உங்கள் இஷ்டமாக எடுத்துகிட்டு வராதிங்க. அங்கே இருக்கிற அர்ச்சகர் கையால் உங்கள் கையில் கொடுத்தாங்கன்னா அதை வாங்கிட்டு வாங்க. அப்படி இல்லைம்மா எங்கள் வீட்டு பக்கத்தில் வில்வ மரம் இருக்குது, அங்கேருந்து எடுத்துகிட்டு அங்கேருந்து எடுத்துகிட்டு வரலாம், அது தவறு கிடையாது. ரொம்ப பேர் அதிகமாக பார்த்தீங்கன்னா கோவில்களில் தான் வில்வ மரம் இருக்கும். வெளியில் இருக்கிறதும் நான் வெளியில் வச்சுருப்பாங்க, வீட்டுக்கு காம்பவுண்டுக்குள்ளெல்லாம் யாரும் வில்வ மரம் வைக்க மாட்டாங்க, அது வைக்கவும் கூடாது. அதனால் அந்த வில்வ மரம், அந்த வில்வ காயோ இல்லை வில்வ பழமோ உங்களுக்கு கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலின்னு நினச்சிக்கோங்க. அந்த பழத்தை எடுத்துகிட்டு வந்து அந்த காயை எடுத்துகிட்டு வந்து நம்ம பூஜை அறையில் வச்சு மகாலட்சுமியின் சாட்சாத் ரூபமாக நீங்கள் வச்சு வணங்குங்க. சிவன் கோவிலில் இருக்கிற பெருமாளுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்கும்னு சொல்லுவாங்க, எல்லாம் சேர்ந்தது அந்த ரூபம். அதனால் அந்த வில்வ மரத்துக்கு அவ்வளோ அதீத சக்தி, அந்த மகாலட்சுமியே ஒரு ரூபமாக நிற்கிறது தான் வில்வ மரம். உங்களுக்கு பணம் தான் பிரச்சனை, எனக்கு காசு தான் பிரச்சனை அப்படின்னா நீங்கள் வில்வ மரத்தை சுற்றி வாங்க, வில்வ மரத்தை தொட்டு கேளுங்க, எனக்கு உண்டானது எனக்கு கொடுன்னு வில்வ மரத்தை தொட்டு வணங்குங்க. அதை கும்பிட்டாலே போதும். அதே மாதிரி ஒரு சிலர் என்கிட்ட இந்த இந்த இதை திரும்ப திரும்ப என்கிட்ட கேட்பாங்க. என்னென்னா, குழந்த பிறந்தவங்க, நான் மாதவிடாய்மா எனக்கு இன்னைக்கு அஞ்சு நாள் இல்லை ஏழு நாள், ஆனால் வந்து அந்த லைட்டாக எனக்கு இருக்குது, அப்போ நான் சாமி வணங்கலாமா? குழந்தை பெற்றவங்க தாராளமாக வணங்கலாம், எந்த தவறும் கிடையாது. ஏழு நாள் பத்து நாள்லாம் வரும்போது அது கணக்கில் வராது. அதே கன்னி பெண்களாக இருந்தால் கணக்கு வச்சுக்கலாம். நம்ம குழந்தை பெற்றவராக இருந்தால் அது கணக்கில் வராது. நீங்கள் ஏழு நாள் இருக்கிறா கரெக்ட் கரெக்டாக தாராளமாக சாமியை வணங்கலாம். அதெல்லாம் ஒரு காரணமாக காட்டி தெய்வத்தை வணங்குறதை தள்ளி போடக்கூடாது. இந்த காயோ இந்த பழமோ உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலின்னு நினச்சி இதை வணங்கிட்டு வாங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.